Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவா லட்டுலே அதிலே ஒரு 4-5 ஐட்டம் கூட அந்த மாதிரி செய்யலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் ஊற்றி பண்ணுறது, அப்புறம் சர்க்கரை பாகு எடுத்து பண்ணுறது, வெறுமனையாக பண்ணுறது, அந்த மாதிரி இத்தனை ரகங்கள் செய்யலாம். இப்போ நான் சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். ஒரு 150 கிராம் ரவை எடுத்திருக்கேன். இதில் சும்மா லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். 150 ரவைனா சர்க்கரை 150 கிராம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் தேவைப்பட்டால் கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். இதில் பால், அடுத்தது சர்க்கரை பாகு, இதெல்லாம் எதுவும் சேர்க்கலை, அப்படியே தான் சேர்க்க போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாயில் வச்சதும் கரையும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போது ரவையை நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இப்போ பொடிச்சு எடுத்துக்க போகிறோம், சர்க்கரையும் ரவையும். ஏன்னா நைஸாக இருக்கணும், அப்போ தான் பிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது முந்திரி திராட்சை வறுத்துட்டு இதே நெய்யில் தான் ரவா லட்டு பிடிக்க போகிறோம். ஒரு 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் திராட்சை சேர்த்துக்கலாம். இது சிம்மில் வச்சே இது நல்லா சிம்மில் வச்சு நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அந்த ஹீட்லேயே கூட நமக்கு நல்லா செவந்து வந்துடும், தீஞ்சி போகாத அளவுக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா இது மெயினானது ரவா லட்டுக்கு முந்திரி திராட்சை ரொம்ப மெயினானது. இப்போது ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். அப்படி ஏலக்காய் தான் இருக்குன்னா நீங்கள் ரவை சர்க்கரை கூடயே ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கலாம். ஏலக்காய் தூள் இருக்கிறதுனால நான் இதே சேர்த்துக்கிறேன்.
இப்போ திராட்சை நல்லா முந்திரியும் நல்லா பொன்னிறமாக வருது. நம்ம இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுவோம். ரொம்ப நேரம் ஆறக்கூடாது, கொஞ்சம் ஹீட்டில் இருக்க சொல்ல தான் நம்ம ரவா லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரையும் ரவையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் ரவை அளந்தனோ அதே கப்பில் தான் சர்க்கரையும் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ அந்த முந்திரி திராட்சை அதில் இருக்கிற நெய் அது போட்டே தான் இப்போது ரவா லட்டு பிடிக்க போகிறோம். இதுவே கரெக்டாக திட்டமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. அடுத்தது இதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டோம்னா டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். ஓரளவுக்கு ஹீட் இருக்குது நெய்யில். இந்த ஹீட்லே நல்லா கலந்துட்டு பிடிச்சிடலாம். நம்ம பால் ஊற்றி பிடிக்கணுன்னோம்னா பால் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சம் நேரம் ஆற வச்சு தெளித்து கூட பிடிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்தோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இந்த ரவா லட்டு கெடவே கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பால் தேங்காய் இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா கொஞ்ச நாள்லேயே அதை நம்ம காலி பண்ணி ஆகணும். இந்த மாதிரி செய்து வச்சு பாருங்கள், நமக்கு கெடவே கெடாது. நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இது செய்ய சொல்லிய அந்த நெய் மணம் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கு. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிடிச்சி வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரவா லட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு RESHI KITCHEN சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரேன் வரேன். அப்பே நீ ஒன்னும் ஒரு இடமா இருக்க மாட்ட. என்னம்மா இதுக்கு அதுக்கும் நடந்துக்கிட்டே இருக்கிற? யாருமே நிம்மதியா விட மாட்ட போலயே.